வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரைக்காரம்மாவின் நேர்மையும் கணவனின் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கு. இது ஒரு நடந்த நிஜ கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். போன பதிவு உமாவின் மனதின் நிரடல்ன்ற பதிவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இப்போது இது என்னுடைய சொந்த படைப்பு தான், நான் போடுறது எல்லாமே. காயத்ரி தான் நம்மளுடைய கதாநாயகி. காலையில் எழுந்த உடனே சண்டை ஆரம்பமாகிவிட்டது. காயத்ரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவள் கணவனுக்கும். இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் சண்டை எதனால் வருது தெரியுமா? மெயினாக பணப்பிரச்சனை. பணப்பிரச்சனை கொண்டு தான் தொட்டு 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 பெரிய பிரச்சனையாக மாறும். இந்த உமாவும் நன்றாக படித்தவள் தான், வேலையில் நல்ல வேலையில் இருந்தவள் தான். ஆனாலும் கல்யாணமானது பிறகு அவளோட வேலையை விட சொல்லிவிட்டார்கள், விட்டு விட்டார். இப்பொழுது அது விட்டதிலிருந்து அவளுக்கு கை உடைந்தது போல இருக்கிறது. தன்னுடைய சுய சேவைக்கு கூட தன் கணவனை தான் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அவன் கணவனோ பண விஷயத்தில் இவளுக்கு மட்டும் கணக்கு பார்ப்பான், மற்றவர்களுக்கெல்லாம் அள்ளி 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 கொடுப்பான். கொஞ்சம் செலவுக்கு வச்சுட்டு போங்க, காய்கறி வாங்கணும். எப்பப்பாரு பணம் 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 பணம், இதே தான் அவன் பிரச்சனை. இத்தனைக்கும் அவள் கணவன் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் கை நிறைய சம்பாதிக்கிறான். ஆனால் என்ன முட்டாள்தனம் பண்ணான்னு தெரியுமா? ஷேரில் போட்டு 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 கடனாளியை கடனை வாங்கியும் ஷேரில் போட ஆரம்பித்தான். ஊதாரியாக செலவு பண்ணான். ஏன்னா அவன் தாய் தந்தை வளர்ப்பு அப்படி. அவனுடைய தாய் தந்தையர் ரொம்ப நாள் கழித்து, வருடங்கள் கழித்து பிறந்த குழந்தை என்று செல்லமாக பொறுப்பில்லாமல் வளர்த்து விட்டார்கள். திருமணமான பிறகும் அவன் அதே மாதிரி தான் குடும்பத்தை கவனித்துக் கொள்வான். ஆனாலும் பணத்தை தானே வைத்துக்கொண்டு சேமிப்பு என்பது இல்லாமல் ஊதாரித்தனமாக செலவு செய்வான். மாட்டிக்கொண்டவர்கள் யார்? அவளுடைய மனைவி தானே, மனைவியும் குழந்தைகளும் தானே. அவனுக்கு என்ன, பணம் கேட்கும் போதெல்லாம் தந்தை வாங்கி தந்து விடுவார். சரி கவலைப்படாதரையா, நான் தரேன், நீ வச்சுக்கோ அப்படின்று. மகனை கண்டிப்பதில்லை. பிறகு எப்படி குடும்பம் உருப்படும்? இப்படியே புலம்பி தீர்ப்பாள். அவள் தாயார் பார்ப்பார், என்னடி ஏதோ பறி கொடுத்தார் போல் இருக்கிறாயே, உன் கணவன் நல்லா தானே சம்பாதிக்கிறான். ஆமாம், இது ஒன்று தான் குறைச்சல், அவன் நல்லா தான் சம்பாதிக்கிறான்னு. என் முகத்தை பார்த்து அப்படி கேட்காத, நீ பார்த்த மாப்பிள்ளையோட லட்சணம் அப்படி அப்படி என்றாள் காயத்ரி. வாயை மூடிக்கொண்டாள் அவளுடைய தாய். நம்ம என்னதான் செய்கிறது, நம்மளும் ஏதாவது ஒரு சுய தொழில் பண்ணி ஏதாவது சம்பாதிக்கணும். இப்படியே இந்த மனுஷனை நம்பிட்டு இருந்தால் நமக்கு ஒன்றுமே உதவாது. நம்மளே காசுக்கு டிமாண்டாக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம ஆசைப்பட்டது ஏதாவது வாங்க முடியுதா? எல்லாத்துக்கும் இந்த மனுஷனை எதிர்பார்க்க முடியுது. அப்படி புலம்பிக் கொண்டே வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். யாரோ காலிங் பெல் அடிப்பது போல சத்தம் கேட்டது. யாரது? நான் தான் அம்மா, கேசவன். ஓ அண்ணா, வாருங்கள் அண்ணா.
என்னம்மா வேலையாக இருந்தால் போல் கேசவன் கிளம்பி விட்டானா? கிளம்பிட்டாரேண்ணா அப்பவே. அப்படியா? என்னண்ணா முக்கியமான விஷயமா? இல்லையம்மா நானா. இல்லை சொல்லுங்கள், பரவாயில்லை அண்ணா. ஒன்றும் இல்லைம்மா, அவன் கைமாத்தா என்கிட்ட இருந்து 10,000 வாங்கியிருந்தான் பணம். அப்படியாண்ணா? எனக்கு தெரியாதண்ணா. இப்போ அது அவசரமா? இல்லையம்மா, எனக்கு சில அவசர தேவைகள் இருக்கிறது. பாப்பாவுக்கு, நம்ம பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேம்மா. அப்படியாண்ணா? என்னண்ணா உடம்புக்கு? ஒன்றும் இல்லைம்மா, வைரல் ஃபீவர் தான், அது கொஞ்சம் தீவிரமாக இருக்குது, வீட்டில் கவனிக்கலை, அதனால் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், ட்ரிப்ஸ் ஏற்றிட்டுருக்காங்க, செலவு ஜாஸ்தியாக இருக்குது, அதுதான் நம்ம பணம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். இல்லையண்ணா, அவர் அலுவலகம் போய்விட்டார், நீங்கள் வேணால் லஞ்ச் ஹவரில் போய் அவரை பார்த்து கேட்டுக்கோங்களேண்ணா. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்கண்ணா. பார்த்துக்கிறேம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன். ஆனால் சிறிது மோர் சாப்பிட்டு விட்டு செல்லுங்களேன். வேண்டாம் அம்மா, நீ பார்த்துக்கொள், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று கிளம்பி விட்டார். எங்கெங்கே கடன் வாங்கிறது என்றே இந்த மனுஷனுக்கு தெரியல. எப்போ பாரு எங்கே பார்த்தாலும் கடன். கைமாத்தா வாங்கினதை உடனே அடுத்த மாதம் கொடுக்கணும்னு தெரிய வேண்டாம். அவங்களுக்கும் குழந்தை குடும்ப குட்டியெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கும் 1000 செலவு இருக்கும். என் பாட்டி அடிக்கடி சொல்வா, சம்சாரினா குடும்பத்தில் செலவு இல்லாமல் இருக்குமான்னு. அது கரெக்டு தானே. எங்கே இவன் திருந்துறான், எல்லாம் என் தலையெழுத்து தலை விதி என்று புலம்பியபடியே வேலை பார்க்க சொன்னான். அம்மா கீரைம்மா கீரை. என்ன கீரைக்காரம்மா 10 மணிக்கு வந்திருக்கேன், காலையிலேயே வருவேன்னு பார்த்தேன். இல்லைம்மா கொஞ்சம் வேலையாக இருந்தது. சரி என்ன கீரை வச்சிருக்கேன்? நானா முளைக்கீரை, சிறுகீரை, பருப்புக்கீரை, மணத்தக்காளி கீரை, பிரண்டை என்று ஒரு லிஸ்ட்டை போட்டார். இரு இரு இரு, எனக்கு பருப்பு கீரை போதும். நல்லா இருக்கா? தளிரா இருக்கா? இருக்கு குழந்தை, எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறா. அடடா, வெண்டைக்காய் தோட்டத்து வெண்டைக்காவா? ஆமாம் ஆமாம், நல்லா வச்சுப்பாரு, நல்லா நெய் மாதிரி வெந்துடும். சரி சரி கூடு. வெண்டைக்காயும் வெண்டைக்காயும் வாங்கி கொண்டு பணம் 40 ரூபாய். கீரை எவ்வளோ? எப்பவும் போல தாம்மா. சரி இந்தா என்று 50 ரூபாய் நீட்டுகிறார். என்ன காயத்ரி 50 ரூபாய் கொடுக்குறியேம்மா? என்ன கீரைக்காரம்மா சில்லறை இல்லை என்கிட்ட, நீ வச்சுக்கோ, அப்புறமேல் தா, என்ன அவசரம், நான் நாளைக்கு கழிட்டு. இல்லைம்மா நீ வச்சுக்கோ, அப்புறம் என்கிட்ட கொடு, நான் இந்த பக்கம் வர்றச்ச கொடு. இல்லை இல்லை அப்படி என்று இருவரும் வாக்குவாதம். சரின்னு கீரைக்காரமாக முணுமுணுத்து கொண்டே அந்த 50 ரூபாய் தாளை வாங்கி கொண்டு சென்றார். இவளும் மற்ற வேலையை பார்த்துவிட்டு சாப்பிடலாம் என்று மணி 1:30 ஆகிவிட்டது, சாப்பிடலாம் என்று இருந்தாள். அப்பொழுது அம்மா காயத்ரிமா அப்படி என்று குரல் கேட்டது. ஆ கீரைக்காரம்மா, என்ன நம்ம தான் கொடுத்துட்டோமே வரா அப்படி என்று நினைத்தவாறு கதவை திறந்தாள். இந்தாம்மா உன் 10 ரூபா. அட கடவுளே, கீரைக்காரமா இந்த 10 ரூபாய்க்காக இந்த வயதான காலத்தில் இந்த வேகாத வெயிலில் வரியேம்மா.
நீ வேறம்மா, என்ன எங்களை போல வியாபாரிங்களுக்கு வெயில் என்ன மழை என்ன எல்லாம் ஒன்று தான். உன் 10 ரூபா வச்சுக்கிட்டு நான் கடங்காரி ஆயிடுவேன்ல, அப்புறம் நீ மறந்துடுவேன்ல. நாளைக்கே நான் மண்டையை போட்டால் நீ நினைக்க மாட்டியா, கீரைக்காரம்மா நல்ல அம்மா, ஆனாலும் எனக்கு 10 ரூபா தரணும்னு சொல்ல மாட்டியா? கடங்காரி ஆகி நான் மண்டையை போடணுமா? அப்பப்போ பைசல் பண்ணிடணுமா எல்லாத்தையும் என்றாள் கீரைக்காரம்மா. ஆச்சரியமாக இருந்தது காயத்ரிக்கு. ஆமாம்மா, இந்த பிறவியில் உன்கிட்ட வாங்கிய கடன் எனக்கு அடுத்த பிறவியில் தொடரும்ல. நீயும் என்ன நினைப்ப, கீரைக்காரம்மா நல்ல அம்மா தான், ஆனால் நான் எனக்கு 10 ரூபா தரணும், அப்போ நான் கடங்காரியா என்ன சாக சொல்கிறியா? கொடுத்தாதாம்மா ஆண்டவன் நமக்கும் படியலப்பா அப்படி என்று பெரிய தத்துவ மேதையை போல கீரைக்காரம்மா சொல்லிவிட்டு 10 ரூபாவை திணித்து விட்டு சென்றாள். ஆச்சரியப்பட்டாள். கீரைக்காரம்மாக்கு இருக்கிற அந்த நல்ல புத்தி தன் கணவனுக்கு எப்போது வரும் என்று யோசித்தவாறே அயர்ந்து விடுகிறாள். கணவன் வந்து பெல்லை அடிக்கிறான். காயோ கதவை திற. ஆ வந்துட்டேங்க அப்படி என்று கதவை திறந்தாள். என்ன டிஃபன் இன்னைக்கு அப்படின்னு எனக்கு முணுமுணுத்த. ஆமாம், இவன் கொடுக்குற சம்பளத்திற்கு டிஃபன் வேறவா இந்த மனுஷன் கொடுக்கறது என்று சொல்லி முறுக்கையும் காப்பியும் எடுத்து வந்து வைக்கிறாள். முறுக்கா? ஆமாம், பின்ன என்கிட்ட நான் 5 லட்சம் 6 லட்சமாக கொடுத்துட்டு போனீங்க, நான் விதவிதமாக சமைச்சு போட இருக்கிறது பச்சரிசி மாவு, அதில் வச்சு நான் ஒரு முறுக்கை பண்ணேன், என்ன இதையாவது கிடச்சதுன்னு சந்தோஷப்படுங்க. உனக்கு வர வர வாய் அதிகமாகிவிட்டு, நீங்கள் கேட்பதற்கு பதில் சொன்னால் நான் வாயாடியா? அப்பாப்பாப்பா, உன்னிடம் பேசவே முடியாது, நீ முறுக்கை நீயே தின்னு, எனக்கு காஃபியை மட்டும் கொடு அப்படி என்று காஃபியை குடித்தான். ஆ ஞாபகம் வருது, உங்கள் ஃப்ரெண்டு கேசவ் வந்தார். என்னம்மா நீங்கள் என்னமோ 10,000 ரூபாய் கைமாத்து வாங்கினீங்களா, அவருக்கு கொடுக்கணும் மாமி. அடாடா, கடங்கார மாதிரி அப்பப்போ வந்துட்டே இருப்பான், கொடுக்க மாட்டேன் நான். என்ன அவசரம் அவனுக்கு, அவனும் சம்பளம் தானே வாங்குறான். கணவனை முறைத்து பார்த்தாள். என்ன மனிதன் இவன்? ஏங்க பாவம், அவங்க குழந்தை ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருக்கான், அதுக்காக தான் பணம் கேட்டு வந்தார். அதெல்லாம் வச்சிருப்பான், அவன் மாமனார் மாமியார்லாம் நல்ல வசதி, யாராவது கொடுப்பாங்க. இப்போ என்ன இந்த 10,000 ரூபாய் வரலன்னா அவன் வீட்டில் என்ன சாப்பாடு வேகாதா என்ன, சாதம் வேகாதா என்ன? என்ன பேச்சு இதெல்லாம்? கைமாத்து வாங்கினா கொடுத்துருங்களேன், எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பாவம் அந்த மனுஷன். இங்கே பார், கடை வாங்கினா நான் கொடுக்குறேன், இதை பற்றியெல்லாம் நீ பேசாத, வாயை மூடிட்டு உன் வேலை மட்டும் என்னமோ பார்த்துக்கிட்டு என்று அதட்டினான் அவள் கணவன்.
ஆஹா, திருந்துற ஜென்மம் இல்லை என்று நினைத்து கீரைக்காரம்மாவையும் இவனையும் ஒன்றே தராசில் வைத்து எடை போட்டாள். அவன் கணவன் அப்படியே இறங்கி போனான். கீரைக்காரம்மாவின் நேர்மை என்ன, தன் கணவனின் அதர்மமான செயல் என்ன? அவள் மனம் அசை போட்டது. கீரைகாரம்மா அவளுக்கு ஒரு தேவதையாகத்தான் தெரிந்தாள். உண்மைதானே, ஒரு 10 ரூபாய் ஆனாலும் பணம் பணம் தானே, கடனை திருப்பி கொடுத்தால் தானே நமக்கு வரவு வரும் என்ற ஒரு நேர்மையான ஒரு தேவதையை கண்ட சந்தோஷத்தில் மற்ற வேலையை பார்க்க புறப்படுகிறாள் நம் காயத்ரி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.